அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்களுக்கு எதிராக பாலிமர் தொலைக்காட்சி செய்திருக்கக்கூடிய கேவலமான ஒரு செயல். இந்த தகவல் குறித்த இந்த வீடியோ முழுக்க பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்காவாசி தொலைக்காட்சிகள் சீமானை தன்னுடைய எதிரியாக கருதுறாங்க அப்படின்றதுக்கு பல எடுத்துக்காட்டுகள் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். உதாரணத்திற்கு ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பு சீமான் கொடுக்குறாரு அப்படின்னா அந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தைந்து நிமிட வீடியோவாக இருக்கும். இந்த இருபத்தைந்து நிமிட வீடியோவை சீமானுடைய யூடியூப் சேனல்லையும் அதற்கு அடுத்தபடியாக சில தமிழ் தேசிய யூடியூப் சேனல்ல மட்டும்தான் பார்க்க முடியுமே தவிர தொலைக்காட்சிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சீமான் பேசிய ஒரு மூணு நிமிட வீடியோ மட்டும் தான் போடுவாங்க. அந்த மூணு நிமிடமும் சீமான் பிற தலைவர்களை விமர்சிக்கிற மாதிரியும் அல்லது பிற தலைவர்களை திட்டுற மாதிரியும் தான் இந்த வீடியோக்கள் அமைந்திருக்கும். இப்படி சீமானுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கை சரிக்கணும் அப்படின்ற நோக்கத்திலேயோ அல்லது சீமான் அவர்களுக்கு மக்களிடையே இருக்கக்கூடிய ஒரு நல்ல பேரை கெடுக்கணும் அப்படின்ற காரணத்தினால தான் தொலைக்காட்சிகள் இந்த மாதிரி ஒரு வேலையை பண்றாங்க அப்படின்றது தெரிய வருது. இதுல ரொம்ப மோசமான ஒரு சேனல் அப்படின்னா பாலிமர் அப்படின்னே சொல்லி ஆகணும். ஏன்னா பாலிமர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல அவங்களுக்கு ஃபாலோவர்ஸ் அதிகமாக்கணும் அப்படின்ற காரணத்தினால தொடர்ச்சியாக சீமான் சொல்லாத பல விஷயங்களை பகிர்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயம் மக்களுக்கே தெரிய வந்து இந்த செய்தியாளர்கள் சந்திப்பு முழுக்க நான் பார்த்திருக்கேன், இதுல சீமான் இந்த மாதிரி சொல்லவே இல்லையே அப்படின்னு அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்திலேயே கமெண்ட்ஸ் ஆகவும் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. சீமான் கொடுக்காத அறிக்கைகள் எல்லாம் சீமான் கொடுத்திருக்காரு அப்படின்னு சீமானுடைய புகைப்படத்தோட போடுறதும், செய்தியாளர்கள் சந்திப்புல சீமான் சொல்லாத பல விஷயங்களை சீமான் வாயால இந்த விஷயம் வந்திருக்கு அப்படின்னு பதிவுகளாக போடுறது பாத்தீங்கன்னா பாலிமர் தொலைக்காட்சிக்கு சீமான் மேல என்னடா இவ்வளவு காண்டு அப்படின்னு கேள்வி கேட்கிற மாதிரி தான் அமைந்திருக்கு. ஆரம்பத்துல சன் தொலைக்காட்சி மட்டும்தான் இந்த மாதிரியான வேலைகளை பண்ணிட்டு இருந்தாங்க. தற்போது பாலிமர் மற்றும் ஒரு சில ஊடகங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வேலையை கையில் எடுத்து சீமானுடைய செல்வாக்கை சரிக்கணும் அப்படின்னு முயற்சிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதற்கு பின்னணியில என்ன காரணம் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது தான் சன் டிவி திமுகவுடைய ஊடகம் அப்படின்ற காரணத்தினால திமுக தான் நேரடியாக சீமானை தாக்குறாங்க அப்படின்னு பலரும் நினைச்சிடக்கூடாது அப்படின்றதுனாலையும், இன்னொரு பக்கம் திமுகவுடைய ஊடகத்துல சீமானுடைய செய்திகள் வரவே கூடாது அப்படின்ற காரணத்தினால தான் ஒரு சில ஊடகங்களை விலைக்கு வாங்கி திமுக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வேலையும் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், சீமான் சொல்லாத விஷயங்களை பகிரக்கூடிய இந்த பாலிமர் தொலைக்காட்சி குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.